கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். இன்றைய திருப்பாடல் 2006ஆம் ஆண்டிலே நடந்த நிகழ்வு இது. 20 வயது மதிக்கத்தக்க அந்த இளைஞன், அவனுடைய பெயர் மாட் வாட்சல். இவன் ஒரு ஐடி கம்பெனியில் அங்கு இருக்கின்ற எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு நாள் முழுவதும் அயராது அலுவலகத்திற்காக உழைத்துவிட்டு தன்னுடைய ஊர்தியிலே வீடு திரும்புகிறான். நாள் முழுவதும் நடந்த வேலை பளு, ஓய்வின்றி உழைத்த சோர்வு. ஊர்தியிலே அவன் சென்று கொண்ட நேரத்தில் நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் உழைத்ததால் அந்த களைப்பின் மிகுதியால் ஒரு நொடி பொழுது கண் மூடிவிடுகிறான். நொடி பொழுதுதான் தாமதம். எதிரே வந்த ஒரு ஊர்தியில் அந்த விபத்து ஏற்படுகிறது. அங்கே ஒரு தாயும், ஒரு கர்ப்பிணி தாயும், அவருடைய 19 வயது குழந்தையும் அந்த இடத்திலே இறந்து விடுகிறார்கள். மயக்கத்திலும் தெளிந்த இவனுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. இவருடைய கணவர் வந்து என்ன செய்வார், நமக்கு எத்தகைய தண்டனை கொடுப்பார், அல்லது நம்மை சிறையிலே தள்ளி நம்முடைய வாழ்நாள் இதோடு சூன்யமாக மாறிவிடும் என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான். செய்தி கிடைக்கிறது. அந்த பெண்ணுடைய கணவர் வருகிறார். ஒரு நிமிடம் ஆடி போகிறார். இந்த இளைஞனை பார்த்து, கவலைப்படாதே, நான் உன்னை மன்னித்து விடுகிறேன், அதேபோல் நீ மற்றவரை மன்னிக்க கற்றுக்கொள் என்று மட்டும் சொல்லிவிட்டு தன்னுடைய மனைவியை, குழந்தையை அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளை கவனிக்க ஆரம்பிக்கிறார்.
பிரியமான ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களை, இந்த மனநிலை வர வேண்டும் என்றால் நாம் மிகுந்த பலமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இறை அன்பும் இறை பக்தியும் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். கடவுளுடைய கட்டளைகளை நேர்த்தியாக கடைபிடிப்பவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திற்கு பின் நாம் பாடிய திருப்பாடல், ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். கடவுள் இந்த இளைஞன் மீது இந்த தந்தை இரக்கம் கொண்டார். அவருடைய அந்த அளவிட முடியாத அந்த அன்பு இந்த இளைஞன் மீது தன்னுடைய வாழ்க்கையே இருண்டு போய்விட்டது. நாம் கடவுளை போற்ற வேண்டும், புகழ வேண்டும் என்று நாம் போற்றி புகழ்ந்து பாடினோம். என் ஆண்டவரை போற்றிடு, என் முழு உளமே அவரது திருப்பெயரை. ஏன் நாம் அவரை போற்ற வேண்டும்? அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். இன்றைய திருப்பாடல். கடவுள் நம்முடைய பாவங்களை, நம்முடைய குற்றங்களை, நம்முடைய பலவீனங்களை அவர் மன்னிக்கின்றதனால்தான் நாம் அவரை போற்றுகிறோம். அவர் எப்பொழுதும் கோபப்படுவோர் அல்ல. நம்முடைய தவறுகள் நினைத்து அவர் சினம் கொள்வோர் அல்ல. என்றென்றும் சினம் கொள்வோர் அல்ல நம்முடைய கடவுள். அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதும் இல்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதும் இல்லை. அதற்கு சாட்சி இன்றைய நற்செய்தி. நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதும் இல்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதும் இல்லை. இன்றைய நற்செய்தியை நாம் மூன்று விதமான கதாபாத்திரங்களை பார்க்கிறோம். முதல் கதாபாத்திரம் இந்த ஊதாரி மைந்தன். உணர்ச்சி வசப்பட்டு அந்த முடிவெடுக்கிறான். யூத வழக்கப்படி சொத்தை பிரித்து கொடுப்பது என்பது தந்தையினுடைய இறப்பிற்கு பிறகு நடக்கின்ற ஒரு நிகழ்வு. இப்பொழுது இந்த மகன், இந்த இளைய மகன், அப்பா எனக்கு உள்ளதையெல்லாம் பிரித்து கொடு என்று அவன் சொல்லுகிறான் என்றால், அவனை பொறுத்தவரை அவனுடைய தந்தை இறந்து விட்டார். அவன் கேட்டவுடன் அவர் கொடுத்து விடுகிறார். பிறகு அவன் நெடுந்தூரம் செல்கிறான், விரயம் செய்கிறான். வள்ளலாருடைய மூன்று வார்த்தைகள்: தனித்திரு, விழித்திரு, பசித்திரு. நாம் நோன்பு இருக்கிறோம், பசித்திருக்கிறோம். தவக்காலம், நோன்பினுடைய காலம். நாம் நோன்பிருந்து பசித்திருந்து விழித்திரு, இறை வேண்டலிலே விழித்திரு. இறைவனோடு நாம் இணைவதற்காக, இறைவனை நோக்கி நாம் திரும்புவதற்காக இந்த பக்தி முயற்சிகள் நமக்கு உதவி செய்கின்றன.
தனித்திரு. நாம் தனித்திருந்து அறிவு தெளிவு பெற்று இறைவனை நோக்கி திரும்ப வேண்டும். இந்த இளைய மகன் இப்பொழுது தனித்திருக்கிறான், விழித்திருக்கிறான், அறிவு தெளிவருகிறான். இப்பொழுதுதான் அவன் உணர்கிறான், நான் தந்தையை விட்டு நான் வெகு நெடுந்தூரம் சென்று விட்டேன், நெடுந்தூர பயணம் மேற்கொண்டான். எனவே அவன் பசித்திருக்கும் போது, நான் ஏன் இங்கு பசியோடு வாழ வேண்டும், பன்றிகளுக்கு போடுகின்ற இந்த நெற்றுகளை நான் ஏன் உண்ண வேண்டும், என்னுடைய தந்தையினுடைய வீட்டத்தில் எவ்வளவோ பேர் உணவுகின்றார்களே. அப்போதான் அவனுக்கு அறிவு தெளிவு ஏற்படுகிறது. உடனே அவன் அறிவு தெளிவு ஏற்பட்ட பிறகு அவன் என்ன செய்கிறான்? அங்கே அவன் கிடக்கல, புறப்படுகிறான். அறிவு தெளிதல், புறப்படுகிறான். தந்தையை நோக்கி அவன் புறப்பட்டு வருகிறான். இவன் தந்தையை விட்டு நெடுந்தூரம் சென்றான், தந்தை இவனை நோக்கி பயணிக்கிறார். இரண்டாவது கேரக்டர், நான் அந்த அப்பாவை நம்ம பார்க்குறோம். நாம் ப்ராடிக்கல் சன் அப்படின்னு தான் நற்செய்திக்குள் நற்செய்தி என்று நாம் வாசிக்க கேட்ட இந்த வாசகங்கள், நற்செய்திக்குள் நற்செய்தின்னா அவ்வளோ பெரிய முக்கியமான விடயங்கள் அடங்கியிருக்கின்ற இந்த நற்செய்தி. ஊதாரி மகன் ஊதாரித்தனமாக செலவு செய்தான். இந்த ஊதாரி தந்தை ஊதாரித்தனமாக அன்பு காட்டுகிறார், அளவிட முடியாத அன்பு, அன்கண்டிஷனல் லவ். அதனால தான் தன்னுடைய மகன் தன்னை விட்டு பிரிந்து சென்றாலும் அந்த வலி, அந்த மகனை பிரிந்து சென்ற அந்த வேதனை, அவனுக்காக அவர் வலியோடு காத்திருந்த அந்த நேரங்கள், அவர் இப்போ அவனை தேடி போறார். அவனை அவன் தேடி செல்லுகிற, அவர் தேடி செல்கின்ற பொழுது அவன் அறிவு தெளிந்து அவரை நோக்கி வருகிறான். இதுதான் மனமாற்றம். அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். எனவே நாம் இந்த தவக்கால் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், நாம் தனித்திருந்து விழித்திருந்து இறைவனிலிருந்து இறைவனை நோக்கி நாம் திரும்பி வர வேண்டும். அவ்வாறு நாம் இறைவனை நோக்கி நாம் திரும்பி வருகின்ற போது, ஏன்னா அப்பாவுடைய அன்பு அளவிட முடியாத அன்பு. ஒரு இளைஞர்கள் ஏதோ ஒரு கேலி கூத்திற்காக செல்வதற்காக ஒரு திட்டம் போடுகிறார்கள். அப்போ அந்த கூட இருக்கிற ஒரு இளைஞன், இல்லை நான் வர்றதுக்கு எனக்கு பயமாக இருக்குது என்று சொல்லுகிறான். உடனே அவர்கள் கேட்கின்றார்கள், ஓ உங்கள் அப்பாவை நீ ஹர்ட் பண்ணிடுவ அப்படின்னு நீ நினச்சி பயப்படுறியான்னு கேட்குறாங்க. இல்லை, உங்கள் அப்பா உன்னை ஹர்ட் பண்ணுவார், அல்லது உங்கள் அப்பா உன்னை திட்டுவார், அல்லது உங்கள் அப்பா உன்னை தண்டிப்பார், அடிப்பார்னு பயப்படுறியா என்று அவர்கள் கேட்கிறார்கள். No. Is your will father will hurt you? No, I will hurt my father. நான் எங்கள் அப்பாவை காயப்படுத்துவேன். ஏன்னா என்னுடைய தந்தை என் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கிறார். என்னுடைய தந்தை அளவிட முடியாத நம்பிக்கை வைத்திருக்கிறார். என்னுடைய தந்தை என் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருக்கிறார். எனவே என் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற என்னுடைய தந்தைக்கு நான் இவ்வாறு ஒரு தவறான காரியத்திற்கு செல்லுகின்ற போது அது என்னுடைய தந்தையினுடைய அன்பை காயப்படுத்துகிறது, ஹர்ட் ஹிம், கொச்சைப்படுத்துகிறது. என்னுடைய தந்தை என் மீது வைத்திருக்கின்ற அன்பிற்கு நான் துரோகம் செய்கிறேன், அந்த அன்பை நான் காட்டி கொடுக்கிறேன். எனவே என்னால் இந்த நிகழ்விற்கு வர முடியாது என்று அந்த இளைஞன் சொல்லுகிறான். ஆக நம்முடைய தந்தை, இது ஒரு சாதாரண தந்தை, ஆனால் நம்முடைய இறை தந்தை நம் மீது எத்தகைய அளவிட முடியாத அன்பு வைத்திருக்கிறார், ஊதாரித்தனமான அன்பு வைத்திருக்கிறார் என்பதற்கு இந்த ஊதாரி மைந்தன் நிகழ்வு. எனவே அவர் சொத்தை அவர் கணக்கு பண்ணலை. தன்னுடைய புள்ள வந்துட்டான், காணாமல் போனவன் மீண்டும் வந்து விட்டான். எனவே காணாமல் போன அந்த மகன் மீண்டும் வந்ததற்காக அவனுக்கு எல்லா அதிகாரத்தையும் கொடுக்கிறார். மோதிரம் போடுங்க, இவன் என் புள்ள, முதல் தரமான ஆடையில் உடுத்துங்கள். அவன் என்ன சொன்னான்? எப்பா எனக்கு இந்த வீட்டில் ஒரு வேலையாள் மாதிரி கிடைச்சா கூட எனக்கு போதும், இல்லை இவன் என்னுடைய மகன் என்று அவனுக்கு முதல் தரமான ஆடைகளை கொடுக்கிறார். மீண்டும் அந்த மகனுக்குரிய அதிகாரத்தை கொடுத்து அவர் விருந்து கொண்டாடுகிறார். இந்த நேரத்தில் தான் பிரச்சனை வரும். யார் இந்த பிரச்சனைனா, மூன்றாவது கேரக்டர் மூத்த மகன். எப்பா நான் உங்களோட இவ்வளோ நாள் இருந்தேன், நீங்கள் சொல்லதெல்லாம் நான் கேட்டேன். இதில் என்ன ஆச்சரியம்னா, நெடுந்தூரம் சென்ற மகன் அப்பாவை நோக்கி திரும்பி வருகிறான். அப்பாவோடு இருந்த மகன் நெடுந்தூரம் போகிறான். எப்படி நெடுந்தூரம் போகிறான்? இவன் அப்பாவோடு கூட இருந்தான், இருந்ததை போல் தோன்றியது. ஆனால் தன்னுடைய தம்பி வந்தவுடன் தன்னுடைய தம்பிக்கு கொடுக்கப்படுகின்ற ஆனர், மதிப்பு, மரியாதை, அவனுடைய இவர் கொடுக்கின்ற அந்த விழா எல்லாமே பொறாமையினால இவனுக்கு குத்துகிறது. அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உம்முடைய சொத்தை விரயம் செய்து இந்த மகனுக்கு நீ இவ்வளவு செய்கிறாயே, என்னுடைய நண்பர்களோடு நான் விழா கொண்டாத கொடுத்தியா? அப்போ அவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே இவன் என்ன பண்றான்? இப்பொழுது தந்தையை விட்டு வெகு தூரம் செல்கிறான். இது யாரை குறிக்கிறது என்றால், இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். வரிதண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க. இந்த மூத்த மகன் யாருன்னா, இவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஆயக்காரர்கள், பாவிகள். இயேசு இவர்களோடு விருந்து கொண்டாடுகிறார். இயேசு இவர்களை வரவழைக்கிறார். இவர்களுக்கு இவர் மோதிரம் போடுகிறார். இவர்களுடைய நோய்களை குணமாக்குகிறார். இவர்களுடைய குற்றங்களை எல்லாம் இவர் மன்னிக்கின்றார். எனவே இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவு வருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். அதுக்காக தான் இது. அப்போ இந்த முதல் மகன் யார் என்றால் ஆயக்காரர்கள், பரிசேயர்கள். இவர்கள் இப்படி இருக்கிறாங்க. அப்போ இளைய மகனாகிய இந்த ஏழைகள், எளியவர்கள், அனாதைகள், நோயாளிகள் இவர்களெல்லாம் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்திருந்ததை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர்கள் இயேசுவை விட்டு அல்லது இறைவனை விட்டு வெளியே செல்கின்றார்கள். ஆக இந்த தவக்காலம் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், தனித்திரு, விழித்திரு, பசித்திரு. பசித்திருக்கிறோம், நோன்பு இருக்கிறோம், தவசு செய்கிறோம். அடுத்து நாம் என்ன செய்யணும்? விழித்திருக்கிறோம், இறைவேண்டல் செய்கிறோம். இறைவேண்டல் செஞ்சிட்டோம். அதுக்கடுத்து நம்ம என்ன செய்யணும்? தனித்திருக்க வேண்டும். நாம் தனித்திருக்கின்ற போது அறிவு தெளிவு பெறுகிறோம். இளைய மகனைப் போல இறை தந்தையினுடைய அன்பை நாம் யோசிக்கிறோம். நம்முடைய பாவங்களை யோசிக்கிறோம். நம்முடைய குற்றங்களை நினைத்து பார்க்கிறோம். நம்முடைய பலவீனம் நினைத்து பார்க்கிறோம். நினைத்து பார்த்து இளைய மகனைப் போல இறைவனை நோக்கி நாம் திரும்பி வருகிறோம். நம்முடைய குற்றங்களை மன்னிப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். நம் நோய்களை குணமாக்குவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். அப்போ இறைவனை நோக்கி திரும்புகின்ற இந்த காலம். எனவே இறைவனை நோக்கி நாம் திரும்பி வருகின்ற போது அவர் நம்மை நோக்கி வருகிறார். நம்மை ஆற தழுவி கட்டி அரவணைத்து நமக்கு விழா கொண்டாடுகின்றார், உயிர்ப்பு விழா. அத்தகைய விழாவை கொண்டாட தனித்திருப்போம், விழித்திருப்போம், பசித்திருப்போம். இறைவன் நம்மை கட்டி தழுவுவார்.